Hi friends, welcome to my channel. நான் உங்கள் Designer selvi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லோரும் நலமாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்காக வந்து லைனிங் ப்ளவுஸு எப்படி வந்து ஒரு டென் மினிட்ஸில் வந்து எவ்வளோ சீக்கிரமாக கட் பண்ணலாம் அப்படின்றத தான் நான் வந்து பா காமிக்க போகிறேன். அதுவும் அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே கொஞ்சம் கூட மாற்றமே வராமல் அளவு ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவை எப்படி வந்து மார்க் பண்ணுறது அப்படின்றத உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ அதுக்கு முன்னாடி நான் இவங்களோட முதுகு, அதாவது வந்து பேக் பீஸ் மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். அடுத்தது இவங்களோட ப்ளவுஸை வந்து உயரத்தை நான் மார்க் பண்ணுறேன். நான் இந்த பிளவுஸ் வந்து ஃபோர் ஃபோல்டிங்காக வந்துச்சுட்டு தான் நான் வந்து கட் பண்ண போகிறேன். அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பேக் பீஸை வந்து மார்க் பண்ணிவிட்டு அடுத்தது ஃப்ரண்ட் பீஸுக்கு நான் மார்க் பண்ணுறதுக்காக இதை மாதிரி மடித்து த மடிச்சுக்கிட்டேன். நம்ம சைடு வந்து ஃபோல்டிங் சைடு தான் இருக்கணும். ஸோ பேக்கோட உயரத்தை இந்த இடத்தையும் நான் வந்து ஒரு ஸ்கேல் போட்டு ஒரு அளந்து, அப்போ தான் வந்து நம்மளுக்கு தெளிவாக வந்து எப்படி வந்து கட் பண்ணுறது அப்படின்றது வந்து தெரியும். ஸோ அதனால் வந்து நான் வந்து பேக்கோட உயரத்தையும் நான் இந்த நாலு ஃபோல்டிங்காக போட்டதுக்கப்புறமா ஒரு கோடு போட்டுக்கிறேன். இந்த மாதிரி ப்ளவுஸை வந்து ரெண்டு ஃபோல்டிங்காக போட்டுக்கங்க. போட்டதுக்கப்புறமா இவங்களோட இடுப்போட அகலத்தை மார்க் பண்ணலாம். அடுத்தது ஆம்கோலோட அகலத்தையும், அடுத்தது கழுத்தோட அகலத்தையும், ஷோல்டரோட அகலத்தையும் நான் வந்து இப்போ வந்து அப்படியே போட்டு அப்படியே மார்க் பண்ணுறேன். இப்போ வந்து எதையுமே எந்த இடத்துலையும் இழுத்து அதுமாரிலாம் மார்க் பண்ணாதீங்க. அப்படியே ஃபோர் ஃபோல்டிங் போட்டிங்க இல்லையா, அந்த அளவு அப்படியே வச்சு மார்க் பண்ணுங்கள். இவங்களோட பேக் நெக்கோட கழுத்தோட உயரத்தையும் நான் வந்து இப்போவே நான் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஷோல்டரோட அகலம், கழுத்தோட முன்கழுத்தோட அகலத்தையும் நான் வந்து மார்க் பண்ணுறேன். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் நெக்கோட உயரத்தை மார்க் பண்ணும்போது நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி கையில் வச்சு அழுத்திட்டு இழுத்து மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்களோட ஃப்ரண்ட் நெக்கோட உயரம் வந்து நம்மளுக்கு ப்ராப்பராக கிடச்சிரும். அதுக்கப்புறமா இப்போ இந்த மார்க்கிங் எல்லாம், இந்த ஆறு மார்க்கிங் எல்லாம் மார்க் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஸ்கேலில் ஒரு கோடு போட்டுக்குங்க. கோடு போட்டதுக்கு அப்புறமா இவங்களுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு இதேமாதிரி நான் மார்க் பண்ணுறேன். இது வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா ஆம்கோலோட வளைவு எடுக்கிறதுக்காக நான் வந்து மார்க் பண்ணுறேன். அடுத்தது இவங்களுக்கு தேவையான அளவு, stitching க்கு தேவையான அளவுக்கு நான் கோடு கோடு போடுறேன். இந்த வீடியோவில் எனக்கு வந்து கட்ட கட்டாயிடுச்சு அந்த கோடு போட்டது. ஸோ இருந்தாலும் நான் வந்துட்டு உங்களுக்கு ஆம்கோலோட வளைவை வரைஞ்சிட்டேன். அடுத்தது முன்கழுத்தோட வளைவையும், அதாவது அந்த ஷேப் ஒன் இன்ச் மார்க் பண்ணி முன்கழுத்தோட ரவுண்ட் ஷேப்பையும் நான் வரைஞ்சிட்டேன். அடுத்தது இவங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டு பட்டி பீஸ் வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். எப்பயுமே ப்ளவுஸில் இருந்து அவங்களோட உயரம், அதாவது ப்ளவுஸோட ஃப்ரண்ட்டு ஹூக்கோட உயரத்தை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணதுக்கு அப்புறமா அவங்களுக்கு ஹூ பட்டி ஜாயின் பண்ணுற இடத்த மார்க் பண்ணிவிட்டு இப்போ நான் ஸ்கேலில் ஒரு மார்க் பண்ணேன் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இவங்களுக்கு சென்ட்ரு டாட் எப்படி வைக்கிறது அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு சென்ட்ரு டாட்டில் இவங்க இவங்க எப்படி பிடிச்சிருக்காங்களோ நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி வச்சு ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. இது வந்து நான் வந்து ஒரு சேஃபாக வந்து அந்த எந்த இடத்த வருதுன்றதுக்காக நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து அவங்களோட சென்ட்ரு டாட்டுக்கு எப்படி வந்து மார்க் பண்ணுறேன் பாருங்கள் வீடியோவில். இதே மாதிரியே டாட்டை ஃபஸ்ட்டு பிடிச்சிட்டு நிப்பிள் பாயிண்ட் பிடிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டா தான் அந்த டாட்டோட உயரத்தை மார்க் பண்ணணும். அப்படி மார்க் பண்ணும்போது நம்மளுக்கு கரெக்டாக வந்து கப் ஷேப் வந்து அவங்க ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி அவங்க ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே நான் வந்து அவங்களோட சென்ட்ரு டாட்டோட உயரத்தையும் மார்க் பண்ணுறேன். அவங்களோட ஹூக் பட்டிக்கிட்ட வர அந்த டாட்டோட உயரத்தையும் மார்க் பண்ணுறேன், அகலத்தையும் மார்க் பண்ணுறேன். இந்த மாதிரி வந்து சென்ட்ரு டாட்டுக்கு நேராக ஒரு கோடு போட்டுட்டு அந்த சென்ட்ரு டாட்டோட உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு ப்ளவுஸில் இருந்து நான் மார்க் பண்ணதுக்கப்புறமா ரெண்டு பக்கமும் சேர்த்து ரெண்டரை இன்ச்சஸ் வந்தது. நான் ஒன்றே கால் இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணதுக்கு அப்புறம் நான் வந்து இதை மாதிரி டாட்ஸை மொதல் வரைஞ்சிக்கிறேன். எப்பயுமே வந்து ஆம்கோல் டாட் வரைகிறதுக்கு அந்த எல் டைப்பில் நம்ம ஷேப் போட்டிருப்போம் இல்லையா, அந்த அதுக்கப்புறமேட்டா ஒரு ஒன் இன்ச் இல்லை அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரியே நீங்கள் மார்க் பண்ணுங்கள். அப்போ ஆம்கோல் டாட் வந்து உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக அந்த இடத்த ஷேப் வந்து எடுத்து கொடுக்கும். அதேமாதிரி கைக்குழி எடுக்க கைக்குழி வெட்டுறதுக்கும் நான் வந்து ஒன்றரை இன்ச்சு வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பேக் சைடுக்கு நம்ம வரைஞ்சிருப்போம். ஃப்ரண்ட்டு சைடுக்கு ஒரு இன்ச்சு மார்க் பண்ணி நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி நீங்கள் கைக்குழியோட அகலத்தை நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் அப்படி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கைக்கிட்ட நல்லா ஒரு சுருக்கம், ரொம்ப இழுத்து பிடிக்காம ரொம்ப சுருக்கமும் இல்லாமல் ப்ளவுஸ் போடும்போது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எந்த இடத்துல நான் கட் பண்ணணும் அந்த இடத்த எல்லாமே நான் வந்து நாச்சஸ் போட்டுக்கிறேன். இப்போ இந்த கைக்குழியோட கைக்குழி வெட்டும்போது கூட அவங்களுக்கு கொஞ்சமாக கேப் விட்டு வெட்டுங்க. அதாவது நம்ம தைக்கிறதுக்கான ஸ்டிச்சஸோட அளவோட அளவை விட்டு வெட்டுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது லைனிங் ப்ளவுஸு கண்டிப்பாக வந்துட்டு ஓவர்லாக் போடணும். அப்போ நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி விட்டு வெட்டினா போதும். அப்போ தான் நம்ம வந்து அந்த ஓவர்லாக் போடுறதுக்கும் நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அதே போல் நான் வந்து பேக் பீஸ், அதாவது வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்களோட பின் கழுத்தோட உயரத்தை மார்க் பண்ணிவிட்டு நான் வந்து இது மாதிரி அவங்களுக்கு ரவுண்ட் ஷேப் தான் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே ரவுண்ட் ஷேப்பை நான் அவங்களுக்கு வந்து வரைஞ்சி மார்க் பண்ணி கட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ணலாம். இவங்க கொடுத்த ஸ்லீவ் பார்த்திங்கன்னா நார்மலான ஸ்லீவ் தான். ஆனால் இவங்க கேட்டது என்னமோ வந்து பப் ஸ்லீவ் வச்சு கேட்டாங்க. ஸோ நான் பப் ஸ்லீவ் வந்து நார்மலான ஸ்லீவில் எப்படி வந்து பப் ஸ்லீவ் வச்சு கட் பண்ணுறேன் அப்படின்றத பாருங்கள். இப்போ இவங்களோட கழு கையோட உயரத்துக்கு தேவையான அளவுக்கு துணி எடுத்துக்கங்க. இப்போ இவங்களுக்கு நான் அவங்க கையோட உயரத்துக்கு தேவையான அளவுக்கு துணி எடுத்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி நான் வந்து அவங்களுக்கு நல்லா நீட்டாக துணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் எடுத்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் இவங்களுக்கு நான் இதை மாதிரி போட்டுக்கிட்டேன். அதே மாதிரி பப் ஸ்லீவுக்கான சுருக்கம் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணுறேன். அடுத்தது இவங்க நார்மலாக நம்ம பிளவுஸ் கட் பண்ணோம்ல, அதே மாதிரி ப்ளவுஸை போட்டுட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோலோட உயரம், அடுத்தது வந்து கையோட சுற்றளவு, இது எல்லாத்தையுமே மார்க் பண்ணி இப்படி வச்சுட்டு மா அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம எப்படி மார்க் பண்ணுவோமோ அதே மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து கை ஸ்லீவ் கட் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ ஆனால் பப் ஸ்லீவை வந்து நார்மல் ஸ்லீவை வச்சுட்டு எப்படி பப் ஸ்லீவ் வச்சுருது வச்சு கட் பண்ணுறது அப்படின்றத உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த இடத்த நாச்சஸ் எதுக்கு கோடு மாதிரி போட்டுட்டு கட் பண்ணுறேன் அப்படின்னா அந்த அளவுக்கு டிஸ்டன்ஸில் தான் நம்ம வந்து பப் ஸ்லீவுக்கு சுருக்கம் வைக்க போகிறோம். அதுக்காக தான் அவங்களுக்கு வந்து நான் வந்து நாச்சஸ் போட்டு எடுத்து வைக்கிறேன். தைக்கும்போது பார்த்திங்கன்னா நான் லைனிங் வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த ஸ்லீவ் கிட்ட நான் கொஞ்சமாக வந்துட்டு பஃப் வந்து வைக்க ஆரம்பிச்சிருவேன். இதுதான் அவங்களோட லைனிங் ப்ளவுஸோட மெயின் மெயின் பீஸு. இந்த ப்ளூ கலர் எதுக்காக அப்படின்னா இவங்களுக்கு வந்து பைப்பிங் வச்சு கொடுத்தா ரொம்ப அழகாக இருக்கும், கலர் கொஞ்சம் என்ஹான்சிங்காக காமிக்கும் அப்படின்றதுக்காக பைப்பிங் வைக்கிறதுக்காக சாரீலேருந்து கொஞ்சமாக கட் பண்ணியிருந்தோம். அடுத்தது பப் ஸ்லீவை கட் பண்ணிவிட்டு அவங்களோட ஸ்லீவில் அப்படியே போட்டு நான் வந்து கட் பண்ணுறேன். நம்ம ஒன்ஸ் வந்து லைனிங்கை ப்ராப்பராக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா மெயின் பீஸில் எங்கெல்லாம் நம்மளுக்கு கிளாத் வந்து தேவைப்படுதோ அந்த இடத்த வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். இவங்களுக்கு பார்ட்ரு கிட்ட வந்து பஃப் வர மாதிரியே நான் வந்து கட் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஆம்கோல் கிட்ட மெயின் பீஸில் தான் அவங்களுக்கு வந்து ஜாயிண்ட்டு தேவைப்பட்டது. லைனிங்கில் வந்து கரெக்டாக வந்துடுச்சு. ஸோ அதனால் அவங்களுக்கு மெயின் பீஸில் வந்து ஜாயிண்டிங் வேணுன்றதுக்காக நான் வந்து அதையும் வந்து இப்போவே கட் பண்ணி எடுத்து வச்சிடுறேன். தைக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், கிளாத்தை தேடிக்கிட்டே இருக்கணும்னு வந்து தேவைப்படாது. அதனால் வந்து இப்போவே நம்ம வந்து மெயின் பீஸாக இருந்தாலும் சரி இப்போவே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா தைக்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது இவங்களுக்கு வந்து பேக் பீஸ் வச்சு கட் பண்ணுறேன். இந்த பேக் பீஸ் வந்து நான் கொஞ்சமாக கழுத்தை வந்து வெட்டலை, இவங்க வச்சு அப்படியே திருப்பிடுவாங்க. திருப்பினதுக்கு அப்புறமா பைப்பிங் வைக்கும்போது உருட்டு பைப்பிங் ரொம்ப பார்க்க அழகாக வரும். அதனால் இந்த மெத்தடில் நான் வந்து கட் பண்ணுறேன். அதேமாரி ஃப்ரண்ட்டும் நான் வந்து ஃபுல்லாகவே ப்ராப்பராக இதை மாதிரி ஈஸியாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிடுறேன். திருப்பி அதாவது வந்து ப்ளவுஸை வந்து தைக்கும்போது திருப்பி தான் தைக்க போகிறோம். அதனால் வந்து தைச்சி திருப்புறதுக்காக நான் வந்து கழுத்தை வந்து எப்பயும் போல் லைனிங்கில் வச்சு கட் பண்ணுவோம்ல அதேமாரி இல்லாமல் கிளாத் விட்டுட்டே கட் பண்ணுறேன். ஸோ இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து தோழிகளுக்கும் நன்றி, வணக்கம். அடுத்தது என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டி பீஸ் கட் பண்ணுறேன். இப்போ வந்து மெயின் பீஸையும் போட்டு வச்சுட்டேன், லைனிங் பீஸையும் மொத்தமாக போட்டுட்டு ஒட்டுக்கா போட்டுட்டு இப்போ ஒரு உயரம் மட்டும் வந்து அஞ்சு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு அகலம் வந்து ஒரு டுவெல் இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். இது ஏன் இப்படி மார்க் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா பட்டி பீஸ் கட் பண்ணி தேவையான அளவு வச்சு கட் பண்ணுவாங்க. நான் வந்து இப்போவே கட் பண்ணி எடுத்துட்டு இன்கேஸ் வந்து அந்த பட்டிக்கான அந்த குழி வரும் இல்லையா, இப்போ நான் மார்க் பண்ணுறேன் பாருங்கள், த்ரீ இன்ச்சஸ் மார்க் பண்ணி ஒரு ஒன் இன்ச்சஸ்க்கு உள்ள உள்ள ஆழமாக எடுத்துட்டு இப்படி கட் பண்ணிக்கிங்க. இது எல்லா ப்ளவுஸ்க்குமே பொருந்தும். ஸோ ஹிப் கிட்ட வர இடத்த மட்டும் நம்ம வந்து நம்மளுக்கு எவ்வளோ வந்து அகலம் தேவைப்படுதோ அதுக்கு மீதியை நம்ம கட் பண்ணிவிட்டு இதை வச்சு அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இது கட் தச்சுட்டு தான் வந்து நம்ம கட் பண்ணி தைக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து கட்டிங் போடும்போதே எடுத்து வச்சுட்டு கூட கட் பண்ணலாம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி.